வணக்கம், Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம மகாதேவ மலைக்கு தான் போக போகிறோம். ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலை மகானந்த சித்தர் அவர்கள் தான் கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா, குடியாத்தத்துலேருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும், சித்தூர்லேருந்து நாற்பத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலையும், காஞ்சிபுரத்துலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது இந்த Mahadevamalai. கோயில் நடை திறப்பு காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும். தேவக்கோட்டை செட்டியாருக்கு காட்சி அளித்த தலம். இந்த கோயிலுக்கு ஆரம்ப காலத்தில் தேவானந்த சித்தர் மலை கோயிலுக்கு போகிறதுக்காக படி போட்டிருந்தார். அதுக்கப்புறம் மகானந்த சுவாமிகள் அவர்கள் நாளுக்கு நாள் இந்த கோயிலை விரிவுபடுத்தி இப்போ கட்டிக்கிட்டே இருக்கிறாரு. மகானந்த சுவாமிகளை விபூதி சித்தர்னு சொல்கிறாங்க. இவர் பத்தொன்பது வருடமாக உணவு நீர் அருந்துவதில்லை. சித்திரை திருநாள் அன்னைக்கு குளிப்பார். அவருக்கு அன்றே அபிஷேகமும் நடக்கும். இந்த மலையை சுற்றி பெரிய அளவிலான சிவன், காளி, பைரவர், விநாயகர் சிலைகள்னு பல தெய்வ சிலைகளை வடிவமைச்சிருக்காங்க. இங்கே வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மற்றும் பல விஐபிகள்லாம் வந்து சிவனை தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. மக்கள் பௌர்ணமியில் மலையை சுற்றி வராங்க. இங்கே தினமும் ஐநூறு ஆயிரம் பேர்களுக்கு அன்னதானமும் போடுறாங்க. உலகத்திலேயே நூற்றி இருபத்தோரு அடி உள்ள திரிசூலம் வச்சுருக்காங்க. திரிசூலத்துக்கு பக்கத்தில் மலை ஏறுறதுக்கு படி இருக்குது. இரநூத்தி எண்பது படி இருக்குது. படிமலை ஏறி போய் தான் சிவனை தரிசனம் பண்ணணும். மலை மீது ஏறி செல்லும்போது பாறைகளால் செதுக்கப்பட்ட ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. லிங்கம் வந்து சுயம்புலிங்கம், தாயார் காமாட்சி அம்மன்.
சாமியை பார்த்துட்டு வந்து இங்கே நின்று வானத்தை பார்த்தேன். அப்படியே மனசு ரொம்ப லேசாகி ஒரு வித அமைதியை கொடுத்துச்சு. சிவனை தரிசனம் செஞ்சதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் ஒரு தடவையாவது இங்கே இருக்கிற சிவனை தரிசனம் செஞ்சு இறையருளை பெற வேண்டுகிறேன். நன்றி.